வணக்கம். மேஷராசி அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். இந்த தை மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வருமானத்திற்கு மீறிய செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குரு பகவானை பொறுத்தவரை மூன்றாம் இடத்தில் வக்ர கதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இதனால் ஏதாவது பணத்தை சேமிக்க முடியுமா என்று நினைத்தீர்கள் என்றால் கொஞ்சம் கஷ்டம்தான். குரு பகவான் வக்ரகதியில் வலம் வருவதால் திருமண முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பது என்பது கொஞ்சம் கால தாமதமாகும். ஆனால் உங்களுக்கான வாழ்க்கை துணையை ஒரு சிலர் சந்திப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த மாதத்தில் கிட்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவிகளிடையே பரஸ்பர அந்யோன்ய அன்பு அதிகரிக்கும். உத்தியோகம் காரணமாகவோ அல்லது குடும்பத்தில் ஏதேனும் ஒரு காரியத்தின் காரணமாகவோ கணவன் மனைவி இருவரும் இந்த மாதத்தில் பயணப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் என்று இந்த தை மாதத்தை சொல்லலாம். மருத்துவ செலவுகள் எதுவும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம். உத்தியோகம் பார்ப்பவராக இருந்தீர்கள் என்றால் லாபஸ்தானத்தில் உங்கள் ஜீவனக்காரகரான சனி பகவான் ராகுவோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சூழ்நிலைகளில் மேலதிகாரிகளின் ஆதரவும் நிர்வாகத்தினால் நீங்கள் பாராட்டப்படுவதும் பல சலுகைகள் உங்களுக்கு காத்திருப்பதும் மிகப்பெரிய உண்மை. உற்சாகத்துடன் பணிபுரிவீர்கள். புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் உங்கள் படிப்புக்கேற்ற வேலை கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு. வேலை கிடைத்து மனதில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உருவாகக்கூடிய காலகட்டம். புதிய வேலையினால் புது தெம்பு, புது உணர்ச்சி, புதிய முயற்சிகளில் வெற்றி எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், கேட்ட இடத்திற்கு இது எல்லாம் கிடைக்கும். வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இருப்பவர்களுக்கு அது கைகூடும் நேரம் என்று கூட சொல்லலாம். உங்களுடைய தொழிலை பொறுத்தவரை உற்பத்தி அதிகரித்து ராகு மற்றும் சனி பகவானின் கூட்டு சேர்க்கையால் மிகப்பெரிய லாபத்தை உங்களுடைய தொழிலில் நீங்கள் பெறப்போகிறீர்கள். நிதி நிறுவனங்களில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அதே நேரத்தில் தொழிலாளியாக இருந்தீர்கள் என்றால் உங்கள் தொழிலை நீங்கள் திறம்பட செய்து அதன் மூலம் பாராட்டு பெறக்கூடிய ஒரு மாதம். நண்பர்களால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். அதே நேரத்தில் சில மாதங்களாக இருந்து வந்த மந்தமான போக்கு எல்லாம் மாறி வேகமும் விவேகமும் ஏற்படக்கூடிய ஒரு மாதம். புது புது வாய்ப்புகள் எல்லாம் உங்கள் வாசல் கதவை தட்டும். வருமானம் உயர்வதால் உற்சாகம் ஏற்படும். தசாபுத்திகள் உங்களுக்கு இன்னும் நல்லதை செய்யக்கூடிய நிலைமையில் இருந்தால் வருமானம் என்பது மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதே நேரத்தில் இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுக்கெல்லாம் உகந்த ஒரு மாதம் என்று இந்த மாதத்தை சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலையை நீங்கள் சீர் செய்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லலாம். பல நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு காத்திருக்கிறது. அதே நேரத்தில் உயர் பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பும் உள்ளது. இந்த சந்தர்ப்பத்தை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
உங்கள் திறமையால் நீங்கள் ஜெயித்து சுடர்போல் ஒளி வீசக்கூடிய ஒரு மாதம் இந்த தை மாதம் என்று மேஷராசி அன்பர்களுக்கு சொல்லலாம். மாணவ மாணவியர்களாக இருந்தீர்கள் என்றால் படிப்பில் ஆர்வமும் உற்சாகமும் அதிகரிக்கும். எந்த கிரகங்கள் உங்களுக்கு ஆதரவாக இருக்கின்றனவோ அதனால் உங்களுக்கு இந்த மாதத்தில் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் மேஷ ராசி பெண்களாக இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக சுக்கிரன் மூலம் உங்களுக்கு சுப பலன்கள் அதிகமாக கிடைக்கப் போகிறது. இந்த ஆண்டு லாபகரமான ஒரு ஆண்டாகவும் உங்களுக்கு இருக்கும். புதிய ஆபரணங்கள், ஆடைகள் சேர்வதற்கு கிரக நிலைகள் ஆதரவாக இருக்கின்றன. பல பெண்மணிகளுக்கு இந்த காலகட்டத்தில், அதாவது குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான ஒரு ஆண்டு என்று கூட சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் படித்துவிட்டு வேலைக்கு காத்திருக்கும் பெண்களாக இருந்தீர்கள் என்றால் முதல் முயற்சியிலேயே வேலை கிடைப்பதற்கான அனுகூலமான நேரமும் இந்த தை மாதம்தான். நீங்கள் வியாழக்கிழமை தோறும் அருகிலுள்ள திருக்கோயிலில் தீபத்தில் நெய் அல்லது எண்ணெய் சேர்த்து ஏற்றி வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு எல்லா விதமான நல்லதும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே நேரத்தில் அனுகூலமான பலன்களும் அதிகமாக கிடைக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது மட்டும் சற்று கவனமாக இருந்தீர்கள் என்றால் போதும். மற்றபடி இந்த காலகட்டம் தை மாதத்தை பொறுத்தவரை மேஷராசி அன்பர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.